வணக்கம், நான் Bismillah cars பேசுறேன். Bismillah கார்ஸ்ல நேற்று நைட்டு வீடியோ போட்டேங்க. நைட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு அப்லோட் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில காலையில வெடிக்காலையில வந்து இந்த வண்டியை கன்ஃபார்ம் ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. ரெண்டு வண்டி டெலிவரி, ரெண்டு ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. பின்னாடி போட்டேன் போட்டதை நான் எட்டு வண்டி தான், எட்டு வண்டி கூட இல்ல, ஏழு வண்டி போட்டேன். ஏழு வண்டியில மறுநாள் காலையில ரெண்டு வண்டி. மறுபடியும் பாருங்க, அன்னைக்கு மூணு வண்டி எடுத்தாங்களா அகிலா குரூப் ஆஃப் கம்பெனி. அவர் ஓனர் ஓனரே தான். இந்த வண்டியும் காலைல அவங்க ஆளை அமுச்சு செக் பண்ணிட்டாங்க, எல்லாமே செக் பண்ணிட்டாங்க. நான் புக் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால மதியம் கொடுக்குறேன் டெலிவரின்னு அவங்க வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு போயிட்டாங்க, கேஷ் கட்டிட்டு. இப்போ புக்கும் எல்லாமே நம்ம டிரைவர்கிட்ட குத்து அனுப்புறோம். திருவண்ணாமலை தான் டெலிவரி போகுது. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். இந்த எட்டியாஸ் லிவாவை நம்பி வந்துடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட் போட்டேன், போட்டோன்னே வியாபாரம். நேற்று நைட் அப்லோடு. அவரே இந்த மாசம் மட்டுமே ஆல்ரெடி மூணு வண்டி, அதுக்கு முன்ன ஒரு ரெண்டு வண்டி, மொத்தம் ஏழு. அதுக்கு அதுக்கு முன்ன அஞ்சு வண்டிங்க, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வண்டி, ஏழு வண்டி. மூணு நாளைக்கு முன்ன ஒரு மூணு வண்டி எடுத்தாரு. மொத்தம் ஏழு பத்து, இது பதினோராவது வண்டி. இந்த மாசமே பதினோராவது வண்டி. நாற்பத்தி ஏழு வண்டி கொடுத்துருக்கேன். இது நாற்பத்தி எட்டாவது வண்டி. இந்த மாசம் டெலிவரி ஆகிறது நாற்பத்தி எட்டாவது வண்டி. வீடியோ போயின்னு இருக்கும், ஷாப் வீடியோ அதுவும் காமிச்சிருப்பேன். பார்த்து கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்மள்ட்ட இது நிஷான் சனி வந்திருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு. நியூ டைப் ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, பதினாறு நிஷான் சனி வந்திருக்கு. அடுத்தது Volkswagen Vento double seven double nine வேற லெவல்ல இருக்கு. ஏர் பேக்கோட ஹைலேண்டு வேல்சேகன் வென்டோ இருக்கு. இன்னொன்னு ஐ டென் இன்னொன்னு வந்திருக்குங்க. ரெண்டு ஐ டென் இருக்கு. மொத்தம் ரெண்டு வண்டி வியாபாரம். நேற்று வீடியோ போட்டுதோ இந்த புக் கொடுக்குறேன். நம்ம டிரைவர் தான் போய் டெலிவரி கொடுத்துருவாரு, அவரே சொல்லுவாரு, கேட்டுங்க. இந்தாவா போயிட்டு புக்கை கொடுத்துட்டு போய் புக்கை கொடுத்துட்டு திருவண்ணாமலையில டெலிவரி கொடுத்துட்டு வந்துடணும்.
சரிண்ணா. சரிண்ணா.
ம் சொல்லு,
சரிண்ணா, புக்கு எடுத்துமா நான் திருவண்ணாமலையில் கொடுத்துட்டு நான் சேஃபாக வண்டி எடுத்துன்னு போய் பத்திரமா கொடுத்துட்டு நான் வந்துடுறேன்.
கொடுத்துட்டு அவர் நம்பர் இருக்கு பாருப்பா, கால் பண்ணி சொல்லு. சரியா?
ஆ சரி, ஓகேண்ணா.
சரிப்பா, எத்தனை பாப்பா, நன்றி.
ஓகே.
வண்டி வேற லெவலுங்க, பக்கா கண்டிஷன்ல நிஷான் சனி டாப் மாடல் வண்டி. அப்படியே கப்பல்ல போற மாதிரி இருக்கும். ஒரு இனோவோட நீட்டா இருக்குங்க வண்டி. லென்த் அதிகம் வண்டிக்கு. வண்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சரியா இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி நிக்காதுங்க. தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரிவர்ஸ் கேமரா கம்பெனி தான் செட்டு டச் வந்துடும். வண்டி டயர்ல இருந்து எல்லாமே நாலு டயரும் புது டயரு, பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. ஏர் பேக் எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலு, ஆட்டோமேட்டிக் ஏசி எல்லாமே வந்துடும். மேனுவல் கீர் தான். அஞ்சு கீர் வண்டி எப்படி இருக்கு பாருங்க. ஏர் பேக்கோட வந்துடும். செம்ம லுக்கோட நிஷான் சனி. ஒரு என்ன சொல்ற கிரே கலர் வண்டி, வேற லெவல், ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி பக்கவா இருக்கு. ஒரு கம்பெனி சர்வீஸோட வண்டி. இது நிக்காதுங்க, நாளைக்கே நிக்குமான்னு எனக்கு தெரியல. அவ்வளவு டாப்பா வந்துருக்கு. நியூ டைப்புங்க. புது வண்டி எடுக்கணும்னா இது பதினேழு லட்சம் ரூபாய் ஆகுதுங்க. பதினேழு லட்சம் ரூபாய் ஆகுது இது. பதினேழு லட்சம் ரூபாய் வண்டி. நான் உங்களுக்கு ரேட்டை பேசி கம்மி பண்ணி வாங்கி தரேன். வீடியோல சொல்றேன் இருங்க. ஏன்னா புக்கு இப்பதான் வந்து எனக்கு புக்கு வந்தோடனே உங்களுக்கு ரேட்டோட இது போட்டுறேன். நிஷான் சனி நல்லா இருக்கு. அடுத்தது வேல்சேகன் வென்டோ வென்டோவும் அப்டேட்ல வந்துச்சு. இதுவும் வீடியோ போடுறேன், எல்லாமே வீடியோல வரும், தனியா வீடியோ வரும், அதை பாருங்க. ரெண்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம், வேற லெவல்ல விடுறதுனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. ஏர் பேக்கோட இது இருக்கு. மொத்தம் எத்தனை வண்டி கொடுக்கும் பாருங்க. நேற்று வீடியோ போட்டு இது ரெண்டு வண்டி வியாபாரம். சுத்தமா விடுறதுனால தானே ரிக்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது டஸ்டர் இருக்கு, எர்டிகா இருக்குங்க. எர்டிகா இருக்கு நம்மள்ட்ட, வேற லெவல்ல இருக்கு. பின்னாடி இருக்குது முடிஞ்ச வண்டிங்களும் நிறைய இருக்குங்க. அடுத்தது கோண்டோ இருக்கு, மினி ஜைலோ இது இருக்கு. அடுத்தது என்ஜாய் ஐ டென் இது இருக்கு. இன்னொரு ஐ டென் வந்திருக்குங்க, சொன்னாங்களே இன்னொரு ஐ டென்னு சரியா இருக்குங்க. இதுவும் ஃபுல் ஆப்ஷனு, டாப் மாடலு. ரெண்டு ஐ டென் இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. ரெண்டுமே நல்லா இருக்கு, பக்கா கண்டிஷனு. ஒசூர் நம்பருங்க, டிஎன் எழுபது ஒண்ணு இருக்கு. இந்த ஐ டென் இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. அவ்வளவு தெளிவா இருக்கு இந்த ஐட்டனும். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம், அதனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. இந்த வண்டியை பாருங்க, பக்கா கண்டிஷனுக்கு, ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல நல்ல நல்ல வண்டிங்க அப்டேட்ல வந்திருக்கு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. ஒரு தெளிவான வண்டி நிறைய வந்திருக்கு, எல்லாமே அப்டேட் பண்றேன். வண்டி கிளம்புதுங்க. லோ பட்ஜெட் கொடுத்தங்க, லேட்டஸ்ட் மாடலு. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா விடுறாங்க. ரெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். சரிப்பா, போய் விட்டு வந்துரு. ஆ கிளம்பிச்சுங்க. சுத்தமான பொருள், வண்டி கிளம்பிச்சு. லிவா நல்லா அந்த வண்டி எத்தனை கிளம்பிட்டாங்க. இப்போ அந்த கம்பெனிக்கு போயிட்டு கொடுக்குற பொருள் சுத்தமா நேர்ல வந்து பாருங்க. வேற லெவல்ல வண்டிங்க இருக்கு, அப்டேட் பண்றேன். எல்லாமே ஆயுத பூஜை முன்ன திங்காமெல்லாம் வீடியோ வந்துடும். அது அடுத்தது இன்னொரு இண்டிகா வந்திருக்குங்க. இப்பதாங்க வந்துச்சு, ஜஸ்ட் நோ இப்பதான் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு செவன் எயிட் சிக்ஸ் நம்பரு, எழுநூத்தி எண்பத்தி ஆறு ஃபேன்சி நம்பர். இண்டிகால எழுநூத்தி எண்பத்தி ஆறோட இண்டிகா வேற லெவல்ல வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். இண்டிகா ஒன்று வந்திருக்குங்க நம்மள்ட்ட. பதினேழு மாடலு, லோ பட்ஜெட் தான், ரொம்ப கம்மி ரேட் தான். ஒரு வண்டி அப்டேட்ல இதுவும் ஒன்று புதுசா வந்துனே இருக்க வண்டிங்க, ஒண்ணு ஒன்னா வந்துனே நல்லா இருக்கு. பதினேழு மாடல் தெளிவா இருக்குங்க. செவன் எயிட் சிக்ஸ் நம்பரு, இண்டிகாலே செவன் எயிட் சிக்ஸ் நம்பரோட தரேன் வாங்க. நல்லா இருக்கு எல்லாமே. வீடியோ பாருங்க, வீடியோ வந்துடும். வீடியோ பாருங்க. நன்றி.